திமுகவும் காங்கிரஸும் சேர்ந்து இருந்தா கிறிஸ்தவர்கள் கண்ணை மூடிட்டு அந்த அலைன்ஸ் ஆதரிப்பாங்க. டிஎம்கே காங்கிரஸ் பிரிஞ்சிருந்தாவது, ஏன்னா காங்கிரஸுக்கு ஒரு கிறிஸ்டின்ஸ் ஓட்டு வந்து இது உண்டு.
அது இருந்ததுங்க, அதெல்லாம் இருந்தது.
ஒரு சோனியா காந்தியில இருந்து அது ஒரு கான்செப்ட் அவங்க வச்சிருப்பாங்க. காங்கிரஸ்
சரி, அப்ப போன தடவை திருநெல்வேலியில ஏன் நயினார் நாகேந்திரன் ஜெயிச்சாரு? திருநெல்வேலியில நயினார் நாகேந்திரன் ஏன் ஜெயிச்சார்? ஜெயிச்சார்ல.
கிறிஸ்டின் மெஜாரிட்டி ஏரியா தானே,
கன்னியாகுமரியில தளவாய் சுந்தரம் ஜெயிச்சாரு, ஏடிஎம்கே காரரு எப்படி ஜெயிச்சாரு? கன்னியாகுமரியில உங்களுக்கு கிறிஸ்டின்ஸ் இருக்காங்கன்னு தெரியும், உங்களுக்கு மீனவர்கள் எவ்வளவு இருக்காங்கன்னு தெரியும்.
அங்க அதிகம்.
ஆமா, அவர் ஜெயிச்சாரு. அப்படி நீங்க எப்படி அதை போய் கடம்பூர் ராஜு தென் மாவட்டத்தில் ஜெயிக்கிறாரு ஏடிஎம்கே. அப்ப நீங்க இதெல்லாம் இருக்கு. நீங்க வந்து அப்படி வந்து சட்டமன்ற தேர்தலில் மக்கள் வந்து மாற்றி முடிவெடுக்கிறதுக்கான சாத்தியக்கூறுகள் இருக்கு. அப்ப திமுக வந்து கிறிஸ்தவர்களுக்கு என்ன செய்ய போகுது அப்படின்றத இது பண்ணணும். அவருடைய கிறிஸ்தவர்களுக்கு அடையாளமா இருந்த ஒரு கிறிஸ்துவ நல்லெண்ணெய் இயக்க தலைவர் வந்து இனிகோ, அவரே அதிருப்தியா ரொம்ப கலைஞர் நெருக்கமானவர்.
இனிகோ இருதயராஜா அவர் கலைஞருக்கு ரொம்ப பிடிச்சவராஜா.
ஆனா இப்ப அவரே போட்ட கூட்டத்துல வந்து இந்த மாதிரி கிறிஸ்தவர்களுக்கு ஒண்ணுமே செய்யல, என்னால எல்லாருக்கும் பதில் சொல்ல முடியல.
அவர் திருச்சியில் நின்று ஜெயிச்சாரா தோத்தாரா?
ஆமா, கிழக்குல நின்று ஜெயிச்சார்ல, எம்எல்ஏ இருக்கார் திருச்சி கிழக்குல.
ஜெயிச்சாரு. இப்ப எம்எல்ஏவா இருக்கிறார். உதயசூரியன் சின்னம் தானே
வெள்ளமண்டிய நடராஜனை எய்த்து, அமைச்சரை எய்த்து நின்று ஜெயிச்சு திமுக சின்னத்துல திமுகவா தான் நின்னார். கூட்டணி கட்சியில் நிக்கல, திமுக உறுப்பினராகவே இருந்தது.
அவங்களாம் அறிவாலயத்துக்கு ரொம்ப நெருக்கமானவங்களாச்சே அது.
நெருக்கமானவர், ஸ்டாலினுக்கும் ரொம்ப நெருக்கமானவர் தான்.
ஆமா, அதிருப்தியில இருக்காரா?
ஆனா இப்ப அவர் இந்த தினமலர்லாம் இல்ல அதிருப்தியில இருந்து திமுக அப்படி தினமலர்ல வந்திருக்கு.
அதிருப்தி
தினமலர்ல இந்த மாதிரி கிறிஸ்தவர்களுக்கு இல்ல, அவர் பேசுறத அவர் மறுக்கலை இல்லை என்னமோ.
இல்ல, தினமலர் போன்ற பத்திரிகைகள் இது மாதிரி செய்தியை பூதப்படுத்துவாங்க.
அவரும் இந்த மாதிரி எனக்கு நான் தவறா எனக்கு தவறான செய்தி வந்திருக்குன்னு மறுக்கல. ஏன்னா அவர் வந்து அவருடைய கூட்டத்துல பேசியிருக்காரு. கிறிஸ்தவ நல்லெண்ண இயக்கத்துல அங்க இருக்க கருத்துக்களை பேசும்போது என்னால எனக்கும் பவர் இல்லை, நான் சொல்றது நடக்க மாட்டேங்குது, எனக்கு யாரும் பதில் சொல்ல மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லி அதிருப்தியை தெரிவிச்சிருக்காரு. ஏன்னா இப்ப அவரெல்லாம் வந்து உங்களுக்கு நீங்க கத்தோலிக்க இயக்கம் மட்டும் இல்லை, அவர் கத்தோலிக்கர், ஆனா வந்து அவர் சிஎஸ்ஐ, லூத்ரன், பெண்டிகாஸ்ட் அப்படின்னு சொல்லி எல்லா பாஸ்டர்கள் எல்லாத்தையும் ஒரு ஒன்றிணைச்சு ஒரு இதாக வச்சிருக்கவர். இப்ப அந்த மாதிரி இதில் வந்து அவரை கூப்பிட்டு அதெல்லாம் கேட்டு என்ன கிறிஸ்டியானிட்டில என்ன பிரச்சனை பேசி அதை சரி பண்றதுக்கான முயற்சியில இறங்கணுன்றதான்.
என்ன பிரச்சனை பேசணும் பேசணும்.
இதை தென் மாவட்டத்தில் இருக்க ஒரு முக்கியமான நபரே, திமுக இருக்க ஒரு முக்கிய நிர்வாகி என்கிட்ட சொன்னாங்க, முதல்ல கிறிஸ்டின் மக்களுடைய ஓட்டு விஜய்க்கு போக போகுது, நல்லா தெரியுது, நானே பேசி பார்க்குறேன் அப்படிதான் சொல்றாங்க. நான் போட்டுருவேன், என் பையன் போட மாட்டான்றாங்க வர்றவங்க. ஸோ அப்போ அதெல்லாம் வந்து நம்ம சரி பண்ணணும், அது தலைமை சீரியஸாக எடுத்துக்கணும் அப்படின்றாங்க. அது திமுக தலைமை சீரியஸாக எடுத்து
ஒருவேளை விஜய கிறிஸ்டினா பாக்குறாங்களோ அவங்க, அந்த ஒரு உணர்வு, அந்த உணர்வு இருக்கு.
அதை தான் அதனால தான் சொல்றேன் நான். விஜய் அவர் கிறிஸ்டின், நம்ம ஒரு எப்போ நீங்கள் ஒரு கிறிஸ்தவரை வந்து தமிழ்நாட்டின் முதலமைச்சராக பார்க்க முடியும் அப்படின்னு கிளப்பி விட்டாங்கன்னு வைங்க கடைசி நேரத்தில், அதெல்லாம் கொஞ்சம் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இது வந்து பார்லிமெண்ட் எலெக்ஷன் கிடையாது, அசம்பிளி எலெக்ஷன். ஸோ அப்போ வந்து முதல்ல என்ன ஆகணும்னா, இப்போ வந்து பிஜேபியை காட்டி திமுக மிரட்டிக்கிட்டே இருக்கு அப்படின்ற பிரச்சாரமும் வைக்கப்படுது. திமுக தனியா கிறிஸ்டினுக்கு என்ன செஞ்சிச்சு, தனியா முஸ்லீம்களுக்கு என்ன செஞ்சிச்சு?
இல்ல.